சென்னை திருவொற்றியூர் தாங்கல் பகுதியில் வசிக்கும் நஃபல் என்ற பதினேழு வயது இளைஞர் பூமியில் பதிந்திருந்த மின் கேபிளில் இருந்து கசிந்த மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். கண்முன்னே அவர் துடிதுடிப்பதைக் கண்ட உறவினர்கள் இபி அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டு மின்சாரத்தை துண்டிக்க முயற்சி செய்தனர். ஆனால் பல மணி நேரம் தொலைபேசியில் முயற்சி செய்தும் யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் அவரது உறவினர்களும் அந்த பகுதி மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
போன் எடுக்க மாட்டாரு.
இது மட்டும் பேசுங்க.
இப்ப வந்து என்ன சார் செய்யறது?
பேசுங்க, ஏதாவது பேசுங்க. பாய், நாளைக்கு பண்றதுதான் பாய் அர்த்தமே. ஏதாவது பண்ணிட்டா புரியுது. பொதுமக்கள் சஃபர் ஆகிறாங்க. நாளைக்கு பண்றது நம்ம மக்களுக்கான ஒரு அதைத்தான் சொல்றேன்.
சார், நான் எதுவும் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் தான் நாங்க தான் பாதிப்பு.
நான் இங்க வந்து இந்த ஏரியாக்காரங்க சஃபர் ஆகிறாங்கப்பா.
பேசிட்டு பொதுமக்கள் சார், வர சொல்லுங்க சார். ஏன் சார் வர சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இப்ப வந்தா என்ன ஆகும்?
ஏன் சார் வந்து இல்ல பேச எல்லாரும் உட்கார வர சொல்லுங்க சார்.
என்ன என்ன பேசி என்ன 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 தீர்வு வேணுங்கிற
எம்எல்ஏ எல்லாம் எல்லாம் பேசுவோம் சார். ஃபர்ஸ்ட் எல்லாமே சரி சரி பண்ணிட்டு அப்புறம் நான் உள்ள போறேன் பை.
ஏசியா வந்திருக்காரு, வந்திருக்காரு,
நான் என்ன சொல்றேன், எல்லாமே சரி பண்ணுங்க உள்ள. ஒரு மாசம் ஆனாலும் சரி, ஒரு வாரம் ஆனாலும் சரி, உட்காருங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க என்ன என்ன அழுத்திட்டு சொல்றேன் பாருங்க, என்ன ஆனாலும்
நவீன் சார் பேசினார் அன்னைக்கு. ஆமா
ஏன் சார், அரை ஹவரா ஈபிக்கு கால் பண்ணுவோம், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. என் வீட்டுல கை குழந்தை இருக்கு. அந்த கரண்ட் என் வீட்டுக்கு எரியும். கை குழந்தைக்கு இருந்தா இருந்தா நான் என்ன பண்ணிடுவேன்? நாங்களும் செத்துருவோம். நாங்க தூக்கு மாட்டி செத்துருவோம். செத்துட்டா சந்தோஷமா இருப்பீங்களா? பட்டா வேணுமா?
ஏன்டா இருடா, ஏன்டா?
சார், இந்த இதுவே வேணாம் சார். நான் என்ன சொல்றேன், இறந்து போனது என் மச்சான் சார். கெட்டு முன்னாடி இறந்து போறான் சார். ஈபிக்கு போன் பண்றோம், ஆஃப் பண்றது கூட ஈபியால முடியல அப்படின்னா சார், ஆஃப் பண்ண சொல்லி அவ்வளவு கஷ்டம் சார்.
சார்.
சார், ஊரே கத்துது சார்.
சார், இவ்வளவு பெரிய இதுக்கு ஒரே ஒரு செல்போன் சார் அவங்களுக்கு. ஆபீஸ்ல வேலை செய்ய அந்த போனு.
சார், நான் ப்ரூஃப் நான் தரேன் சார். என்ன சொல்றேன், அது நான் விட மாட்டேன்.
கேள்வி.